வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் நமது தமிழ் மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். நான் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டுள்ள அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்களையும் என்னுடைய ஜோதிட பேராசான் வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். அதாவது நம்ம தமிழ் மரபுப்படி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வானியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நாம் வந்து கொண்டாடினாலும், உலக வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு உலக மக்கள் அனைவராலும் ஆங்கில புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படும் ஜனவரி ஒன்னையும் ஆங்கில புத்தாண்டாக நாம் கொண்டாடி வருகிறோம். பொதுவாகவே ஒரு புதிய வருடம் பிறக்கும் பொழுது மக்களுக்கு இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும், இந்த வருடத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் நான் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறது இயல்பானதே. ஒரு ஜோதிடர் என்கிற முறையில் மக்களோட கேள்விகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலளிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் தான் இந்த காணொலியை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை, ALP லக்னமாக மேஷம் முதல் மீனம் வரை செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்குமான தனித்தனி பதிவுகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இது அனைத்தும் பொது பலன்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு ஆண்டிலையும் இந்திய வானிலை மையம் வந்து என்ன தெரிவிப்பாங்கன்னா, இந்த வருடத்தில் இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், சராசரியாக இருக்குமா, சராசரியை விட கூடுதலாக இருக்குமா, குறைவாக இருக்குமா அப்படிங்கிற டேட்டா வந்து வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலை ஒவ்வொரு மாநிலங்களிலும் எவ்வாறு நிலவும் அப்படிங்கிற டேட்டாவும் நிலை நமக்கு வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு வருடத்தோட துவக்கத்திலையும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஓவரால் டேட்டா, இது காலநிலை பற்றிய ஒரு ஓவரால் டேட்டா இந்திய வானிலை மையம்ங்கிறது கொடுப்பாங்க. ஆனால் என்னோட ஊர் உசிலம்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், என்னோட ஊர் கோவில்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும்லாம் கேள்வி நம்ம கேட்டோம்னா அதுக்கு வேற கணக்கீடுகள் இருக்கு. அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பமானிகள் மழைமானிகளை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே இந்திய வானிலை மையம் அளிக்கிற டேட்டா, அதாவது ஓவரால் டேட்டா மாதிரி தான். மேஷ லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், இப்படி ஓவரால் டேட்டா தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தனிப்பட்ட முறையில் தெளிவாக பலன் வேணும்னு நினச்சா அவங்க அவங்களோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போய் பலன்களை அறிஞ்சுக்கணும். அல்லது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக விவரங்களை, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த இடம் சம்பந்தமான விவரங்களை அனுப்புனீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை நம்மளால் துல்லியமாக கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓவரால் டேட்டா. இப்போ வடகிழக்கு பருவமழைன்னு எடுத்துக்கிட்டால் மழை பெறும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகள். இந்த பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அதில் தமிழ்நாட்டில் இயல்பை ஒட்டி இருக்குமா, இயல்பை விட கூட இருக்குமா, குறைவாக இருக்குமா, ஆந்திராவில் எப்படி இருக்கும், தெலுங்கானாவில் எப்படி இருக்கும், ஒரிசாவில் எப்படி இருக்கும், இப்படி தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். ஆனால் குறிப்பிட்ட நபருக்கு அப்படின்னு போகும்போது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கால்வாசி பலன்களை அளிக்கக்கூடியது. இப்போ நமக்கு சொல்லப்படுற பொது பலன்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு அதுக்கான தாக்கங்கள் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் மழை பெறும் மானிய மா மா மாதங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த மூணு மாதத்தில் மழைங்கிறது இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லா ஊர்லேயும், சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். மழை பெய்கிற நாட்கள் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று மாதங்களுக்குள்ள மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். அது மாதிரி இந்த கோச்சார பலன்கள் எனப்படும் இந்த பொது பலன்கள் எல்லோருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சுயஜாதகம் நல்லா வலுவா இருக்கிறவங்களுக்கு இந்த தாக்கம் குறைவா இருக்கும். சுயஜாதகம் வலு குறைந்து இருக்குது, அதுல வந்து ஜாதக அமைப்பே சரியில்லாம இருக்கு அப்படின்னா இந்த கோச்சார பலன்கள் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக ஏஎல்பி முறையில நம்ம வந்து பலன்கள் சொல்ல போறோம். ஏஎல்பி லக்ன முறையில பலன்கள் சொல்ல போறோம். இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து பாரம்பரிய முறையில தங்களுடைய ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு இந்த ஜென்ம நட்சத்திரம், எனக்கு இந்த ஜென்ம லக்னம், எனக்கு இந்த ஜென்ம ராசி அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்னம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்ன நட்சத்திரம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன ஏஆர்பி நட்சத்திரம் போகுதுங்கிற அறிவு எல்லா மக்களுக்கும் புரிதலும் உணர்தலும் இருக்குமானா குறைவு. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து இப்போ நிறைய பேர் ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்கள், லக்னம், ஏஆர்பி நட்சத்திரங்கள் பற்றி தெரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சில மக்களுக்கு அதை பற்றி இன்னும் தெரி புரிதல் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிட மென்பொருள், அதாவது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அந்த சாஃப்ட்வேருக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கின் மூலமாக ப்ளே ஸ்டோர்ல இருந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் ஜாதகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜாதகம்ங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து birth time, birth date, birth place கேட்கும். அதை நீங்கள் சரியாக உள்ள கொடுத்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஓப்பன் ஆகிடும். அந்த ஜாதகத்தில் இப்போ ஏஎல்பி லக்னா அப்படின்னே குறிப்பிட்டிருப்பாங்க. ஏஎல்பி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கட்டம் தான் உங்களுடைய ஏஎல்பி லக்னம். அந்த ஏஎல்பி லக்னத்தில் இப்போ என்ன நட்சத்திர புள்ளி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்பி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய ஏஆர்பி நட்சத்திரம், ஏஎல்பி லக்ன நட்சத்திரம், ஏஎல்பி லக்னம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம சொல்கிற பலன்களை பார்த்தீங்கன்னா தான் அது நூறு சதவீதம் பொருந்தி வரும். சரிங்களா? அதை நம்ம பண்ணிடலாமா? இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ஏஎல்பி லக்னக்காரர்களுக்குமான புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை பார்ப்போம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். தற்பொழுது கன்னி லக்னத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கிறோம். புதன் பகவானை அதிதேவதையாக கொண்ட கன்னி லக்னம் ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டுள்ளது. அவை உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு, உத்திரம் நாலு, ஹஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் என ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டுள்ளதாக கன்னி லக்னம் அமைந்துள்ளது. இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது கன்னி லக்னத்தில் உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு தற்பொழுது திருமண தடை அப்படிங்கிறது இருக்கானா இருக்கு. இது வந்து வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு மாறக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை அகன்று திருமணம்ங்கிறது நடைபெறும். அதே போல் கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையிலேயும் நண்பர்களுக்கிடையிலும் ஏற்படக்கூடிய பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள், மன வேற்றுமைகள்லாம் நீங்கி நல்ல நட்புறவும் மகிழ்ச்சியும் இன்பமும் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் உத்திரம் நாலு பாதம் செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஹஸ்தம் ஒன்று பாதம் செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் நாலு ஹஸ்தம் ஒன்று செல்லக்கூடிய கன்னி லக்ன அன்பர்களுக்கும் இதே மாதிரியான பலன்கள் ஏற்படும். அவங்களுக்கும் இப்போ திருமண தடை இருக்கானா இருக்கு. கணவன் மனைவி நண்பர்களுக்கிடையேயான கருத்து வேறுபாடுகளுக்கான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரையும் திகழ்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு திருமண தடை அகழ்கிறது. கணவன் மனைவி உறவு மேம்படும், நண்பர்களுக்கிடையே நட்புறவு மேம்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இதற்கிடையில் உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு, உத்திரம் நாலு, ஹஸ்தம் ஒன்று, இந்த நாலு நட்சத்திர பாதங்கள் செல்பவர்களுக்கும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு மே மாதம் வரையிலும் சரி சாதகமாக இல்லை. இவங்க நினச்சபடி வீடு அமைச்சிக்க முடியுமா? நிலம் வாங்க முடியுமா? வீடு விற்க முடியுமா? நிலத்தை விற்க முடியுமா? அல்லது வாகனங்கள் வாங்க முடியுமான்னு பார்த்தா அதில் தடைகள் இருக்குது. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு இவர்கள் விரும்பிய வண்ணம் இவர்களால் வீடு அமைத்து கொள்ள முடியும், வீட்டினை விற்க முடியும், நிலத்தை விற்க முடியும், நிலம் வாங்க முடியும், வாகனங்கள் வாங்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் நம்ம திரும்ப என்ன சொல்கிறோன்னா, இந்த உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு, உத்திரம் நாலு, ஹஸ்தம் ஒன்று செல்லக்கூடிய அன்பர்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, வாகனங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பட்ஜெட்டுக்குள்ள தங்களுடைய சக்திக்குட்பட்டு தங்களுடைய வருமானத்துக்கு உட்பட்டு அதை செய்வதுங்கிறது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம், ஹஸ்தம் ஒன்று, ஹஸ்தம் ரெண்டு, ஹஸ்தம் மூணு, ஹஸ்தம் நாலு செல்லக்கூடிய கன்னி லக்ன அன்பர்களுக்கு இதுவரையில் வருமானத்தில் இருந்த தடை அப்படிங்கிறது வருகிற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நீங்கும். இப்போ வருமானத்தில் தடை இருக்கானா? இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சிறிய சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஜாதகரோட பேச்சாலேயே அந்த பிரச்சனைகள் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் தடை இருக்கும். இது எல்லாமே வருகிற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சாதகமாக மாறும். அப்படின்னா என்னது? வருமானம் தடை இல்லாமல் வரும், குடும்பத்தில் இருக்கிற சச்சரவுகள் நீங்கும், கல்வியில் இருக்கிற தடை நீங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், இவங்களுக்கும் தற்பொழுது வருமானத்தில், பேச்சில், கல்வியில், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் இருக்கானா இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுவும் வருகிற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு மாற்றம் பெறும். வருமானம் இயல்பான நிலைக்கு மாறும், குடும்பத்தில் அமைதி நிலவும், கல்வியில் இருக்கிற தடைகள் நீங்கி மாணவர்கள் நல்ல கல்வி கற்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இப்போது பொதுவாகவே இந்த கன்னி லக்னக்காரர்கள் எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எப்போவுமே உடல் நலத்திலையும் கடன் சம்பந்தமான நிகழ்வுகளிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் கன்னி லக்ன அன்பர்கள். அப்போ எப்போவுமே உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வருகிற மே மாதம் வரையிலான காலகட்டம் இவர்களுக்கு சோதனையான காலகட்டம்தான். இந்த காலகட்டத்தில் உடல் நலம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு கடன் சம்பந்தமான அச்சுறுத்தல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போது இவங்க வந்து இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு செய்து கொள்வது இவர்களை காப்பாற்றும் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக இவர்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடுகள்னு பார்த்தா, உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் செல்பவர்கள் திருமண தடை நீங்கவும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகவும், நண்பர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கவும் இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான். அப்படி திருச்செந்தூர் என்னால் போக முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் வியாழக்கிழமையில போய் வழிபாடுகள் நெய் தீபம் ஏற்றி செய்ய வேண்டும். அப்போ அந்த உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கான திருமண தடை, கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நண்பர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்குமானா நீங்கும். அது மட்டுமல்ல, வெற்றி, லாபம் இவற்றில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். முயற்சிகள் வந்து தவறாக போகிறது, முயற்சிகள் பலிக்காமல் போகிறது, முயற்சிகள் தோல்வி அடைகிறது, இதெல்லாமே சரியாகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இவங்க உத்திரம் மூணு, உத்திரம் நாலு, ஹஸ்தம் ஒன்று, ஹஸ்தம் ரெண்டு, இந்த நான்கு நட்சத்திரங்கள் செல்பவர்கள் திருமண தடை நீங்கிறதுக்கும் நல்ல லாபம் கிடைக்கிறதற்கும் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில போய் முடிந்தால் சனி ஓரையில் வழிபாடு செய்வது இவர்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக இந்த உத்திர நட்சத்திரம் நான்கு, ஹஸ்தம் ஒன்று, ஹஸ்தம் ரெண்டு, ஹஸ்தம் மூணு செல்லக்கூடிய அன்பர்களுக்கும், அதன் பிறகு ஹஸ்தம் நாலு, சித்திரை ஒன்று, சித்திரை ரெண்டு செல்லக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த மே மாதம் வரையில் உள்ள அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வருமான தடை, கல்வியில் ஏற்படக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னா இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, சிவபெருமான் திருக்கோயிலுக்கு சென்று ராகு கால வேளையில வியாழக்கிழமையில இவர்கள் வழிபாடு செய்தலும், நெய் தீபம் ஏற்றி பெயர் நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு இந்த வருமான தடை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கல்வியில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வாறாக இந்த கன்னி லக்ன அன்பர்கள் பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது மே மாதத்திற்கு பிறகு சிறப்பானதாக மாறுகிறது. கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், கன்னி லக்ன மாணவர்களுக்கு கல்வி மே மாதத்திற்கு பிறகு கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மே மாதம் வரை இவற்றிலெல்லாம் தடைகள் இருக்குமானா இருக்கும். அதற்கு வழிபாடுகள் செய்து கொள்வது அவசியம். வணக்கம்.